வணக்கம் பாலமுருகன். சாட்டை மாமா பையன் இருக்கான் பாருங்க துரைமுருகன், அவன் ஒரு எக்ஸ்ல ஒரு பதிவு போட்டிருக்கா. அப்படி என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, முதலமைச்சருக்கு பாதுகாப்பு கார் வாங்கியிருக்காங்க பாருங்க, இனோவா காரு. இதுக்கு முன்னாடி வெள்ளையில இருந்துச்சு, இப்ப கருப்பு கலர்ல மாத்திருக்கிறாங்க. அதற்கான செலவு ரெண்டு கோடி ரூபாய். ஆறு கார் வாங்கியிருக்காங்க. ஒரு காரோடைய விலை வந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய். அதனால கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய லாஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருக்கா. அப்படி ஏன்னா கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய பணம் எல்லாம் செலவாகிறத பத்தின மிகப்பெரிய அக்கறை இருக்கு பாத்தீங்களா. அது இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே ஒரே ஒரு ஆளுக்கு ஒரே ஒரு கும்பலுக்கு மட்டும்தான் அந்த ஆர்வமும் அந்த அக்கறையும் இருக்கு. அந்த கும்பல் யாருன்னு கேட்டீங்கன்னா நாம் தமிழர் கும்பல். அவங்க அந்த நாட்டுல வளர இருக்கக்கூடிய மக்கள் எக்கேடு கெட்டு பட்டினி கிடந்து செத்தா கூட அதுங்களுக்கு கவலை கிடையாது. ஆனா காசை மட்டும் யாருக்கும் செலவுக்கு கொடுத்துடக்கூடாது. இவன் அப்படி காசு கொடுத்தா எதுக்கு நீ கொடுத்த அப்படின்னு கொடுக்கறதுனால அவன் என்ன அப்படி வாழ்ந்துட போறான். இப்படி ரெண்டுல ரெண்டு கோடி ரூபாய வந்து ஊதாரித்தனமா கேடுகட்டத்தனமா வெட்டி செலவு பண்ணினா இந்த நாடு உருப்படுமா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான மிகப்பெரிய அக்கறையோட கவர்மெண்ட்டுக்கு ஒரு கருத்தை முன்னாடி வச்சிருக்கான் இந்த கேடி துரைமுருகன்.
முதலாளி வந்துட்டா பொட்டி பாம்பா அடங்கிடுவான்.
முதல்ல முதல்வருக்கு பாதுகாப்பு வேணுமா வேணாமா, அந்த கார் எதுக்காக வாங்கியிருக்கிறாங்க, இது இவங்களா ஏற்படுத்திருக்கக்கூடிய புதிய மரபா இல்ல பழைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள்லாம் இதில் வச்சிருந்தாங்களா, இது எல்லாத்தையும் நம்ம விட்டுருவோம். ஃபர்ஸ்ட் நேரடியாக ஒரு கேள்வி கேட்போம். முதலமைச்சர் வந்து இந்த கார் வாங்கினால மிகப்பெரிய அளவுக்கு நஷ்டம் உண்டாயிருச்சு சொல்லக்கூடிய இந்த துரைமுருகன் இவன் என்ன மானாவுக்கு கார்ல சுத்திட்டு இருக்கான்? முதலமைச்சர்னு கேட்டுட்டீங்கன்னா அவருக்கு இங்க நேரடியா மோடியை எதிர்க்கிறாரு. மிகப்பெரிய அளவிற்கான பாதிப்பு சூழல் அவருக்கு இருக்கு. நீ என்ன பெரிய முதலமைச்சரா? ஒரு கவுன்சிலருக்கு கூட ஒரு ஒரு வாக்கு வாங்காத வாங்குவதற்கு யோக்கியதை இல்லாத ஒரு ஆளு நீ, உனக்கு எதுக்கு காரு? உங்களுடைய நொன்னை இருக்கான் பாங்க, அந்த நொன்னை முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கிட்டு காருக்குள்ள சுத்திட்டு திர்றான். அந்த காருக்கு முன்னாடி நாலு காரு, பின்னாடி நாலு காரு. ஏண்டா முதல்ல எங்கேயாவது நின்று ஒரு கவுன்சிலர் சீட்டு நீங்க முதல்ல வாங்கிருக்கீங்களா? நீங்க எல்லாம் இவ்வளவு டம்பாரம் அடிச்சிட்டு இருக்கீங்க. இப்போ திரள் நிதியில வந்திருக்கக்கூடிய வசூல்ல முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு உங்க அன்னிக்கு நீங்க கார் வாங்கி கொடுத்துருக்கீங்க. அண்ணி என்ன இந்த கட்சியோட மிகப்பெரிய பொதுச் செயலாளரா?
Wait a minute.
முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு உங்க அன்னிக்கு நீங்க கார் வாங்கி கொடுத்துருக்கீங்க. முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு உங்க அன்னிக்கு நீங்க கார் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
இது குறித்து தாங்கள் விவரிக்கவே இல்லையே. ம்?
இல்ல மிக தமிழ்நாட்டோட எதிர்கட்சி தலைவரா? என்ன அர்த்தம் மயிர்ல நீங்கெல்லாம் கார் கருப்பு கலர்ல கார் வாங்கினாங்க, ரெண்டு கோடி செலவாக போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, உங்களை மாதிரி ஊதாரி டம்பாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளுங்க முதல்ல எளிமையை பற்றியும் அது எதிர்கட்சிகளை இவ்வளவு தூரம் செலவு பண்றீங்களே பத்தி கேள்வி கேட்பதற்குரிய அடிப்படை யோக்கியதை முதல்ல உங்களுக்கு இருக்கா?
இது எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு.
இந்த நாம் தமிழர் கும்பலுக்கு முதல்ல என்ன வேலைன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உள்ள இருக்கிறவனுங்களை ஃபுல்லா கொம்பு சீவி விடுறது தான் இவங்களுடைய பேசிக் டார்கெட்டு. அதாவது நேரடியான எதிரி யாருன்னு கேட்டு அவனை வந்து பொத்தி மறைச்சுக்குவாங்க. உள்ள இருக்கக்கூடிய உள்ளூர் எதிரி இருக்கான் பாத்தீங்களா, பங்காளி சண்டை, துரோகி யாரு, எதிர் நேரடியா இருக்கக்கூடிய எதிரி யாருங்கிறது அவங்களுக்கு தேவையில்லை. இந்த பக்கத்துல கூடிய பங்காளி சண்டையை மட்டும் நல்லா கொ- கொம்பு சீவி விட்டுட்டு அதன் மூலமா குளிர் காஞ்சிட்டு நம்ம முன்னாடி வந்து நின்னுக்கலாங்கிற கேடுகெட்ட பார்ப்பனிய புத்தியில நிறைஞ்சு வழியக்கூடிய மூளை தான் இங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் மூளை. அந்த மூளையிலிருந்து வெளியில வந்திருக்கக்கூடிய கோனா பானா சேனா தான் இந்த துரைமுருகனுடைய மூளை. அவன் என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, நல்லா கவனிக்கக்கூடிய வார்த்தை, காமராசர் வெர்சஸ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். எப்படி கொண்டுட்டு வர்றான், வந்து அந்த லைன்ல நிப்பாட்டுறான் பாருங்க. காமராசருக்கும் மு- முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் நேர் எதிராக கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறான். எப்படி நிப்பாட்டான்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து மிக எளிமையான முதலமைச்சர், இவர் வந்து மிகப்பெரிய ஆடம்பர முதலமைச்சர். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து டிராவல் பண்ணும் போது அவருக்கான பாதுகாப்பு வாகனத்தையே திருப்பி அனுப்பின முதலமைச்சர் மக்கள் முதலமைச்சர். இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் மிகப்பெரிய அளவுக்கு ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய ஆடம்பர முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லி சொல்றான்னா, இவனை மாதிரி ஒரு பச்சை பொறுக்கித்தனம், ஒரு கேடுகெட்ட அயோக்கியத்தனம், ஒரு மொள்ள மாதிரித்தனம்ங்கிறது வேற எவனாவது வார்த்தையை பேசுவாங்களா? ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, முதலமைச்சர் அந்த வார்த்தையை சொல்லவே இல்லையா நீங்க கேட்டா சொன்னாரு. எந்த அடிப்படையில சொன்னாருன்னா, எதுக்கு எனக்கு இவ எப்ப நான் ஒரு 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 காப் எனக்கு எதுக்கு இவ்வளவு வேணும், அஹ் இந்த ஆடம்பரம்லாம் எனக்கு தேவையில்லை முதலமைச்சர் சொன்னார். சொன்ன முதலமைச்சர் டெல்லிக்கு போகும்போது அங்க அப்ப இருக்கக்கூடிய ஜனசங்கம்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி மாதிரி அன்னைக்கு இருக்கக்கூடிய ஜனசங்கம் காமராசரை உயிரோடு தீ வைத்து கொளுத்துவதற்கான வேலையை செஞ்சாங்க. மறக்க முடியுமா? அவருடைய வீட்டை இடிச்சு வீட்டை முழுக்க பெட்ரோல் ஊத்தி அவர் போ அவர் இந்த தமிழ்நாட்டை விட்டு இந்திய டெல்லியை விட்டு போகவே கூடாதுன்னு சொல்லி உயிரோடு தீ வைத்து கூடிய சூழ சூழ்நிலை உருவானதுக்கு பிறகு அந்த காமராசர் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதா இல்லையா? ஏண்டா கேடு கெட்ட பொறுக்கி பயலே, இதெல்லாம் உனக்கு தெரியுமா தெரியாதா? காமராசரை பற்றி வல்ல வாய்கிலேயே வக்கண மயிர் பேச தெரியுதுல்ல. காமராசருக்கு எந்த அளவுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் நிகழ்த்ததுக்கு பிறகு அவருக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு அஹ், கொடுக்கப்பட்டதுங்கிற வார்த்தையை நீ யோக்கியம் போடணுமா வேண்டாமா? இதுல மக்களின் முதலமைச்சர் அவர், மக்களின் முதலமைச்சர் செல்வாக்கை இழந்த முதலமைச்சர் தானே இப்ப நீ சொல்ல வர. கேடுகெட்ட பொறுக்கி பயலே. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முதலமைச்சராகட்டும் மக்கள் பிரதிநிதியாகட்டும் அவங்க அனைவருமே பாதுகாப்புக்கு உரியவர்கள் தான் சொல்லி அரசியல் அமைப்பு சட்டமே வரையறை பண்ணியிருக்கு. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, அவர் வந்து தனி மனிதர் கிடையாது. அவர் வந்தா அவருக்கு ஒரு எட்டு கோடி பேர், ம- தமிழ்நாட்டுல எட்டு கோடி பேர் இருக்காங்கன்னா அவர் ஒரு அஞ்சு கோடி பேர் தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் ஆயிருக்காங்கன்னா ஐந்து கோடி பேரின் பிரதிநிதி தான் அந்த முதலமைச்சர். அதே மாதிரி மிச்சம் இருக்கக்கூடிய மூன்று கோடி பேர் வந்து அவருக்கு எதிர்ப்பா வந்து வாக்களிச்சிருக்காங்கன்னா அந்த மூன்று கோடி பேருடைய எதிர்ப்பின் எதிர்ப்புக்கான அடையாளம் தான் அந்த முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த தலைவர். அப்போ அவர் போற இடத்துல எல்லாம் அந்த அஞ்சு கோடி பேர் வருவாங்கிறது முக்கியம் இல்ல. இந்த மூணு கோடி பேர்ல இருக்கக்கூடிய மூணு பேர் கிளம்பி வந்து ஏதாவது எதிர்ப்ப எதிர்ப்பத்தை அந்த தெரிவிச்சிட்டா தமிழ் இந்த முதல்ல என்ன என்ன ஒண்ணு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு போயிடும். அதனால இன்றியமையாத கடமைங்கிறது வந்து பாதுகாப்பு கொடுக்கப்படுறது. இங்கே யார் யாருக்கு தெரியுமா பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட- கொடுக்கப்பட்டிருக்கு?
உங்க நொன்னை இருக்கான் பாருங்க, அந்த நொன்னனுக்கு எதுக்குடா அவ்வளவு பாதுகாப்பு? இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை சுத்தி இருக்கான் பாரு, அந்த அண்ணாமலைக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு. அவங்க எல்லாம் என்ன பெரிய தேசிய தலைவரா, இல்ல மிகப்பெரிய அளவுக்கு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் மிகப்பெரிய போரை நிகழ்த்தி இந்த சீனாவில் ஒரு பாதி பார்டரை வாங்கிட்டு வந்துட்டா அப்படியா, இல்ல பாகிஸ்தான்ல போய் மிகப்பெரிய போரை நடத்தி என்ன அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கும் போது இந்த வாய் வந்து அதை பத்தி எல்லாம் பேசாது. ஆனா முதலமைச்சர் போபியால தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கும்பலுக்கு அவர் நின்னாலும் குத்தம், உட்கார்ந்தாலும் குத்தம். இப்ப கருப்பு கலர்ல வெள்ளக்காரன் வந்து கருப்பு கலர்ல கார் வாங்கிட்டாருன்னு சொல்லி இப்ப நீங்க குத்த பத்திரிகை வாசிச்சுட்டு இருக்கீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோ, தமிழ்நாடு அப்படிங்கிறது இந்தியாவுடைய ஒருங்கிணைப்பா இருக்கக்கூடிய ஒன்றியத்துல தமிழ்நாடுங்கிறது வேறுபட்ட மாநிலம். ஏன்னு கேட்டீங்கன்னா முழுமையாக இந்திய கருத்தியல்னு சொல்லக்கூடிய பாஜகவின் அந்த சித்தாந்தத்தை நேரடியாக நேரடியாக நேர் முகமாக எதிர்க்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி இந்தியாவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிடர் இயக்கம். அதோடைய அரசியல் வடிவம் திராவிட முன்னேற்ற கழகம். அது என்ன பண்ணுதுன்னா அவர்களுடைய சித்தாந்தத்தை நேருக்கு நேர நேராக எதிர்ப்பார்கள். அப்போ வன்முறையின் மூலமாகவே காரியத்தை சாதிக்க வேண்டும் கொள்கை வச்சிருக்கக்கூடிய R S S B J P Bajrang தளோடைய கொள்கைக்கு நேர் எதிராக உன்னுடைய கொள்கை தவறானது, ஜனநாயக பூர்வமாக தான் நான் எதிர்ப்பேன், வன்முறையை நான் கையில் எடுக்க மாட்டேன். ஆனால் நான் எனக்கு எதிராக நீ ஏதாவது வன்முறையை ஏவினால் என்னை பாதுகாக்க பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையில நான் என்னை தற்காப்பு தற்காத்துக் கொள்வதற்கு நான் என்ன வேலை வேணா செய்வேங்கிற கொள்கை இருக்கும் போது எந்த நேரம் வேணுமானாலும் இங்க வந்து பாதுகாப்பு அசௌகரியமான சூழ்நிலை இருக்கு. அப்ப கட்டாயமான பாதுகாப்புங்கிறது நமக்கு இன்றியமையாதது. இந்த இடத்துல வந்துகிட்டு ஒரு பாதுகாப்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ளும் போது நீ நீ வரல விட்டு நீ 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 வந்து கேள்வி கேட்கிறான்னா நீ எவ்வளவு பெரிய ஒழுசுத்தனம். இதுல முக்கியமான விஷயம், எம்ஜிஆர் அவர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மாட்டையும் எம்ஜிஆர்ட்டையும் அதிமுகவையும் பின்னி பிணைஞ்சு நல்ல கால தரையில் பூட்ஸை நக்கக்கூடிய நீ அவர்களே வார்த்தையில சொல்லியிருக்காங்க, இங்க இருந்து நேராக டெல்லி சென்றிருக்கும் போது எம்ஜிஆரையும் உயிரோடு தீ வைத்து கொளுத்துவதற்கான வேலையை இங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் காரன் செஞ்சிருக்கான்னு சொல்லி எம்ஜிஆரை பதிவு போட்டிருக்காரு. அதே மாதிரி இருப்பதிலேயே மிகவும் மோசமான கிருமிகள் எதுன்னு கேட்டனா இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி இந்த சங் பரிவார் கும்பல்கள் தான். ஆகையால் அவர்களோட மிகப்பெரிய எச்சரிக்கையா இருக்கணும்னு நீ சொல்லக்கூடிய ஜெயலலிதா அம்மாவே அந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. சரி, பாதுகாப்பை பத்தி நீ சொல்லிட்ட, நீ சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆடம்பரமா போச்சு, ரெண்டு கோடி செலவா போச்சு, அதெல்லாம் ஏத்துக்கலாம். சரி, நீங்க எல்லாம் யாரா முதல்ல ஏழை தாயின் பிள்ளைகள் தாண்டா வாய் வாய் கிளிய கிளிய வெளியே வந்து சொல்லிட்டு இருக்க. நான் பிச்சைக்காரன், ரோட்டுக்கரில் படுத்து கிடக்கிறேன், நான் சுடுகாட்டுல இருந்து வெளியே எந்திரிச்சு வந்துவேன், சாப்பாட்டுக்கே வழி இல்லை, அவர் காசு கொடுக்குறாரு இவர் காசு கொடுக்குறாருன்னு சொல்லி தாண்டா நீங்க வரைக்கும் பொழப்பு நடத்திட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வரைக்குமே உங்களுடைய மேனிஃபெஸ்டோல வந்துகிட்டு உனக்கு எந்த விதமான தொழிலுமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க எப்படா வந்து ரெண்டரை லட்சம் ரூபாய் கார்ல வந்து நீங்க வாடகை வீட்டுல இருக்கீங்க, ஆறரை கோடி ரூபாய்க்கு வந்துட்டு கொடைக்கானல்ல ஆறரை ஏக்கருக்கு நீங்க வந்துகிட்டு வீடு வாங்கியிருக்கீங்க, மதுரையில காம்ப்ளெக்ஸ் வாங்கியிருக்கீங்க. இதெல்லாம் என்ன அடிப்படையில? இதுதான் ஒரு மிகப்பெரிய ஆடம்பரமே இல்லாம ஒரு மனிதன் அத்தியாவசிய தேவைகளுக்காக மிகவும் எளிமையாக வாழ்வதற்குரிய அடையாளம் தானா இது? இது நீ வந்து மிகப்பெரிய அளவுக்கு பிஎம்டபிள்யூ கார்ல சுத்திட்டு இருக்கியே, இதுதான் எளிமையின் அடையாளமா? உங்க அன்னிக்கு ஒரு காரு, அண்ணனுக்கு ஒரு காரு, அல்ல கைகளுக்கு ஒரு காரு, ஜால்ராக்களுக்கு ஒரு காரு, உங்களுக்கு உங்க பின்னாடி வந்து உங்களுக்கு சிஞ்சா அடிக்கிறதுக்கு வர்றதுக்கான ஒரு கும்பலுக்கு ஒரு காரு, இவ்வளவு கார்லையும் இவ்வளவு மாநாட்டு மடை செலவு பண்றீங்கல்ல, இதுக்கு பார்த்தா எளிமையின் அடையாளம் மாட்டாது. முதலமைச்சர் கார் வாங்கினது இவ்வளவுதான் சொல்லிட்டு இருக்கியே, மோடிஜி இருக்கார் பாரு, மோடிஜி அவருடைய பாதுகாப்புக்கு வந்துகிட்டு தனி விமானம் வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளவு தெரியுமா அந்த விலை? எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு தனி விமானம் வாங்கியிருக்கிறாங்க. இது இல்லாம அவர் தங்குவதற்குன்னு ஒரு பங்களா கட்டியிருக்கிறாங்க. நானூத்தி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவுல ஒரு பங்களா கட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்குப்பா கட்டியிருக்கிறாங்க? இது சும்மா சாதாரணமா மோடிஜி தான் சொல்றாரு, நான் சாதாரணமான ஏழை தாயின் பிள்ளைன்னு. ஏழை தாய் பிள்ளைக்கு வந்து ஐநூறு கோடி ரூபாயில வீடும், எட்டாயிரம் ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கோடியில பிளைட்டும் எந்த ஏழையா இங்க வா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, பயன்படுத்திட்டு இருக்கிறான்? சில ஆளுங்க சில கருத்துக்களை பேசுறதுக்கு பேசிக்கா சில யோக்கியத தன்மை இருக்கு, அது கொஞ்சம் கூட உங்களுக்கு கிடையவே கிடையாது. குறிப்பா ஆடம்பரம் செலவு பண்றதை பத்தி எல்லாம் நீங்க வாயவே திறக்கக்கூடாது. ஏன்னா ஒன்னா நம்பர் ஆடம்பர ஆடம்பர வெறி பிடிச்சு அலையக்கூடிய ஆடம்பர போபியா உழவைங்க நீங்க. அதனால அந்த எளிமையா வாழணும்னா முதல்ல நீங்க எளிமையா வாழ எங்களுக்கு முதல்ல காட்டுங்க. முதல்ல வந்து பழைய கஞ்சியை குடிங்க, ரொம்ப சாதாரணமான ட்ரெஸ்ஸுகளை போடுங்க, ஒரு ஐயாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் வாடகை வீட்டுக்கு போங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய எளிமையா வாழ்ந்து காட்டிட்டு அடுத்தவங்களுக்கு வந்து நீங்க புத்தி சொல்லுங்க. அந்த மாதிரி புத்தி சொல்வதற்குரிய நிறைய தலைவர்கள் இங்க இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நல்ல கண்ணு ஐயா மிக மிக எளிமையா வாழ்ந்துட்டு இருக்காரு. நூற்றாண்டு வரலாறு. அவர்கிட்ட போய் உட்கார்ந்து போட்டாலாம் எடுக்க தெரியுதுல்ல. முதல்ல அவர்கிட்ட போய் சில விஷயங்களை கத்துக்க பழகுங்க. புத்தியெல்லாம் எங்களுக்கு வந்து நீங்க முதல்ல சொல்லாதீங்க. முதல்ல நீங்க புத்தியோட நடந்துக்க பழகுங்க.
ஆரம்பிக்கலாங்களா?